நாலடியார் பாடல் எண் 157. கள்ளார் கள்ளுண்ணார் கடிவ கடிந்தொரீ எள்ளிப் பிறரை இகழ்ந்து உரையார் தள்ளியும் வாயிற் பொய்கூறார் வடுவறு காட்சியார் சாயிற் பரிவது இலர். இந்த பாடலின் கருத்து என்னவென்றால், விலக்கத்தக்கவைகளை வெறுத்து தள்ளி அதனாலே குற்றமற்ற அறிவினை உடைய மேன்மக்கள் பிறர் பொருளை திருடமாட்டார்கள், மது அருந்த மாட்டார்கள், அயலாரை இகழ்ந்து உரைக்க மாட்டார்கள், மறந்தும் பொய் கூற மாட்டார்கள், வறுமையால் தளர்ந்தாலும் அதன் பொருட்டு வருந்தார்கள் என்பது ஆகும். இப்பொழுது பதவுரைக்குச் செல்வோம். கடிவ கடிந்து என்றால் நீதி நூல்களை கற்றவற்றை உணர்ந்தமையால் தீயன என்று விலக்கத்தக்கவைகளை வெறுத்து வடுவறு காட்சியவர். குற்றமற்ற அறிவினை உடைய மேன்மக்கள் கள்ளார் கள்ளுண்ணார், அந்நியர் பொருளை களவாட மாட்டார்கள், அறிவை மயக்கும் மதுவை அருந்த மாட்டார்கள். கடிவ கடிந்து ஒரீ நீதி நூல்களை கற்றவற்றை உணர்ந்தமையால் தீயன என்று விலக்கத்தக்கவைகளை வெறுத்து அவற்றினின்றும் நீங்கியிருப்பார்கள். எள்ளிப் பிறரை இகழ்ந்து உரையார், பிறரை ஏளனம் செய்து இகழ்ந்து பேச மாட்டார்கள். தள்ளியும் வாயில் பொய்யுரையார், மறந்தும் தங்கள் வாயினாலே பொய் பேச மாட்டார்கள். சாயின் பரிவதியிலர், தாம் வறுமையினால் தளர்ந்தாலும் அதன் பொருட்டு வருந்துதல் இல்லாதவராவார்.